SUPPORT TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு என்றால் என்ன, 6th standard term 1ல யூனிட் 1ல 50 வினாக்கள் வந்து நம்ம பார்த்தோம். அதனுடைய கண்டினியூட்டி வீடியோ பார்ட் 2 தான் இது. ஏன்னா நம்ம அதில் ஒரு 50 வினாக்கள் தான் கொடுத்துருந்தோம், அது ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, நம்ம தப்பாக சொல்லிட்டோம். ஏன்னா பாக்ஸ் கொஸ்டின் வந்து மிஸ் ஆயிடுச்சு. நான் திரும்பவும் வந்து அசோகரை பற்றியது, அப்புறம் உங்களுக்கு தெரியுமா தகவல் பேழையில இருக்கக்கூடிய சில பாக்ஸ் கொஸ்டின் அதில் மிஸ் ஆனது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு 50 வினாக்களை இதுல வந்து கொடுத்துருக்குறோம். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதை பார்த்துட்டு பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவையும் சேர்த்து பாருங்க. இந்த ஒரு வீடியோ, அதாவது இந்த 100 வினாக்கள், 2 பார்ட் வீடியோ இருக்கு, இது ரெண்டுலேயும் மட்டுமே 100 வினாக்கள் இருக்கு. இந்த 100 வினாக்கள் மட்டுமே நீங்க படிச்சா போதுமானது. வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிற லெசன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே கவர் ஆயிடும். இது மட்டும் இல்லாம இந்த லெசனுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் போய் மறக்காம பாருங்க. ஏன்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் போட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு தெளிவா புரியும் அப்படின்னு சொல்லி பர்சனலா சில பேர் எனக்கு வந்து மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வந்து கொஸ்டின் ஆன்சர் போட்டுட்டு இருந்தவங்க அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிட்டு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துட்டு இப்போ நான் பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கிறேன். பார்ட் 1 வீடியோ, எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல கொடுத்துறேன். பார்க்காதவங்க அது பாருங்க. டெட்டுக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, TNPSC Group 4 படிக்கிறவங்களுக்கும் சரி, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே போல இது லெட்டரெல்லாம் உங்களுக்கு கலர்லாம் ஓகேவா, போல்டா நல்லா தெரியுதா, வேற ஏதாவது வீடியோல ஸ்ட்ரகுள் இருக்கா அப்படிங்கிறத மறக்காம comment பண்ணுங்க. ஏன்னா நீங்க சொல்லும் போதுதான் என்ன தவறுகள் இருக்கோ அதை நான் சரி பண்ணிக்க முடியும். ஒரு சிலர் ஓகேன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது ஒரு கொச்சை வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பாக்குற யாராவது ஓகே அப்படிங்கிற வார்த்தை ஒரு கொச்சை வார்த்தையா அப்படிங்கிறத தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரியல, ஒரு மேபி நான் தப்பா ஏதாவது சொல்றேனா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை தப்பா இருந்தா நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துலதான் கேட்கிறேன். மறக்காம comment பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகேன்னு சொல்லிட்டு சாரி, நம்ம வீடியோ பார்க்கலாம். 51வது கேள்வி, வரலாற்றை அறிய எது முக்கியம்? ஆதாரங்கள் மற்றும் சான்றுகள். வரலாற்றை அறிய ஆதாரங்கள் மற்றும் சான்றுகள் முக்கியம். 52வது கேள்வி, மானுடவியல் என்பதன் பொருள் என்ன? ஆந்த்ரோபாலஜி என்பதன் பொருள் தான் கேட்டிருக்காங்க. மனிதர்களின் தோற்றம் மற்றும் மனிதர்கள் படிப்படியாக வளர தொடங்கியது குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் துறையதான் மானுடவியல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மனிதர்களின் தோற்றம் மற்றும் மனிதர்கள் படிப்படியாக வளர தொடங்கியது குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் துறை மானுடவியல். இதுவே கல்வெட்டியல் என்பதன் பொருள் கல்வெட்டுக்களை பற்றி படிப்பது, எபிகிராபி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கல்வெட்டியல்னா எபிகிராபி, கல்வெட்டுக்களை பற்றி படிப்பது.
நாணயவியல் அப்படிங்கிறது நூமிஸ்மேட்டிக்ஸ். நூமிஸ்மேட்டிக்ஸ் என்பதன் பொருள் நாணயங்களை பற்றி படிப்பது. மானுடவியல்னா மானுடத்தை பத்தி படிக்கிறது, கல்வெட்டியல்னா கல்வெட்டுக்களை பற்றி படிக்கிறது. நாணயவியல் அப்படிங்கிறதுக்கான இங்கிலீஷ்ல நூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்ல ஸ்ட்ரைட்டா நூமிஸ்மேட்டிக்ஸ் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். நாணயவியல் அது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தொல்பொருளியல் என்பதன் பொருள் பண்டைய மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் மற்றும் கட்டமைப்புகளை ஆய்வியல் செய்யும் ஒரு துறை. தொல்பொருளியல் ஆர்கியாலஜிஸ்ட், ஆர்கியாலஜிஸ்ட் நம்ம சொல்லுவோம் தானே, அதான் பண்டைய மனிதர்கள் பயன்படுத்தின அந்த பொருட்கள் மற்றும் கட்டமைப்புகளை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு துறை. அதாவது இந்த ஜுராசிக் பார்க் படத்தெல்லாம் பார்த்தபோது அந்த எலும்பெல்லாம் வச்சு பிரஷ் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே லைட்டா சுரண்டிக்கிட்டே இருப்பாங்க, பானையெல்லாம் எடுத்து சுரண்டுவாங்க தானே, அந்த மாதிரி அவங்க தான் ஆர்கியாலஜிஸ்ட்னு சொல்றோம். 56வது கேள்வி, தொல்பொருட்கள் என்பதன் பொருள் என்ன? தொல்பொருட்கள் என்பதன் பொருள் பண்டைய காலத்துல மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் கட்டமைப்புகளை தான் தொல்பொருட்கள்னு சொல்றோம். பண்டைய இந்திய அரசர்களில் வெற்றிக்கு பின் போர் துறந்த முதல் அரசர் பேரரசர் அசோகர். பண்டைய இந்திய அரசர்கள் வெற்றி அடைஞ்சிட்டாரு, ஆனாலும் இனி நான் போர் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தவர் தான் அசோகர். விலங்குகளுக்கு முதன் முதலில் மருத்துவமனைகள் அமைத்த அரசரும் பேரரசர் அசோகர் தான். பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை செயல்படுத்திய முதல் அரசர் அசோகர். அசோகரின் அறிவுரைகள் மற்றும் கட்டளைகள் எங்கெங்கு பொறிக்கப்பட்டுள்ளன? இவருடைய அறிவுரைகள் மற்றும் கட்டளைகள் வந்து பாத்தீங்கன்னா பாறைகள் மற்றும் தூண்கள் மீது பொறிக்கப்பட்டுள்ளன. சாரநாத் தூண் இதிலெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. அசோகரின் தர்ம சக்கரத்தில் உள்ள ஆரங்களின் எண்ணிக்கை 24. இதை தான் நம்ம தேசிய கொடியில இருக்கக்கூடிய ஆரச்சக்கரம் 24, அதை வச்சுதான் இதை வச்சுதான் அந்த சக்கரத்தை வந்து தேசிய சின்னத்துல உருவாக்கியிருக்காங்க. அசோகரின் கல்வெட்டுக்களின் குறியீடுகளை முதன் முதலில் படித்து அதன் பொருளை உலகிற்கு தெரிவித்த ஆங்கிலேய ஆய்வாளர் ஜேம்ஸ் பிரின்செப். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான். அசோகருடைய கல்வெட்டுகளின் குறியீடுகளை முத முதல்ல படிச்சு அதன் பொருளை உலகத்துக்கு தெரிவிச்ச ஆங்கிலேய ஆய்வாளர் ஜேம்ஸ் பிரின்செப். ஜேம்ஸ் பிரின்செப் அசோகரின் கல்வெட்டுக்களை படிச்ச ஆண்டு 1837ஆம் ஆண்டு. ஜேம்ஸ் பிரின்செப் அசோகருடைய கல்வெட்டுக்களை படிச்சது 1837. அசோகரின் வரலாற்று பெருமைகளை உலகிற்கு கொண்டு வர முக்கிய பங்காற்றிய ஆங்கிலேய ஆய்வாளர் சார்லஸ் ஆலன். அந்த ஆய்வாளர்கள், ஆங்கிலேய ஆய்வாளர்கள் செஞ்சதை எல்லாத்தையும் தொகுத்து சார்லஸ் ஆலன் தான் வந்து ஒரு புத்தகமா வெளியிட்டாரு. சார்லஸ் ஆலன் எழுதிய அசோகர் பற்றிய நூலின் பெயர் The Search for India's Last Emperor Ashoka.
அசோகர் பற்றி எழுதப்பட்ட நூல்கள் மூலம் வரலாற்றில் ஓர் இழந்த சங்கிலி கண்டுபிடிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அதுவரை புராணங்கள்ல மட்டுமே இருந்த அசோகருடைய இருப்பு கல்வெட்டுகள் மூலமா நிரூபிக்கப்பட்டதால. அசோகர் பற்றி எழுதப்பட்ட நூல்கள் மூலம் வரலாற்றில் ஓர் இழந்த சங்கிலி கண்டுபிடிக்கப்பட்டதற்கு காரணம் அதுவரைக்கும் புராணங்கள்ல மட்டுமே இருந்த அசோகர் உண்மையாலுமே இருந்திருக்காரு அப்படிங்கறத அந்த கல்வெட்டுக்கள் மூலமா நிரூபிக்கப்பட்டது. ஒரு காலகட்டத்தின் சமூக பொருளாதாரம் குறித்த துல்லியமான தகவலை வழங்குவது எது? ஒரு காலகட்டத்தின் சமூக பொருளாதாரம் குறித்த துல்லியமான தகவலை அந்த நாணயங்கள் தான் வழங்குது. ஏன்னா நாணயங்கள் இருக்கக்கூடிய உலோகங்கள் என்ன மற்றும் அதனுடைய சின்னங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். 68. வரலாற்றை எழுத உதவும் ஆதாரங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? வரலாற்றை எழுத உதவும் ஆதாரங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? 2 வகைகளா பிரிக்கலாம். தொல்பொருள் ஆதாரம், இலக்கிய ஆதாரம். வரலாற்றை எழுத உதவும் ஆதாரங்களை தொல்பொருள் ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள் அப்படின்னு 2 வகையா பிரிக்கலாம். வரலாற்று ஆய்வுக்கு உதவும் நினைவு சின்னங்களில் 2. அரண்மனை, கோவில். மத சார்புள்ள இலக்கியம் என்பதற்கு 2 உதாரணங்கள். இல்ல தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இலக்கியம், மத சார்புள்ள இலக்கியம். தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதுல இன்னொன்னு விடுபட்டிருக்கு. எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பாக்குறவங்க இந்த மத சார்புள்ள இலக்கியத்துல விடுபட்டது என்ன அப்படிங்கிறத மறக்காம comment பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து ஃபுல் வீடியோ பார்த்திருக்கீங்கன்னு பார்க்கலாம். மத சார்பற்ற இலக்கியம் என்பதற்கு 2 உதாரணம். திருக்குறள், தொல்காப்பியம், அர்த்த சாஸ்திரம். மத சார்பற்றது ஏன்னா இது பொதுவான ஒரு இலக்கியங்கள். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் நமக்கு தெரியும் கௌடில்யர். கௌடில்யரை சாணக்கியர்னு சொல்லுவாங்க. மெகஸ்தனிஸ் என்ற வெளிநாட்டு பயணி எழுதிய நூலின் பெயர் இண்டிகா. மெகஸ்தனிஸ் இண்டிகா. கிமு 2500 என்பது எந்த நூற்றாண்டை குறிக்கிறது? கிமு 25ஆம் நூற்றாண்டை. கிபி 2001 முதல் 2100 வரையிலான காலம் எந்த நூற்றாண்டை குறிக்கும்? 2001ல இருந்து இப்ப 2025ல இருக்கும். அப்ப 100 வரைக்குமே நம்மள என்னன்னு சொல்லுவோம்? 21ஆம் நூற்றாண்டுல இருக்கும். 21st century அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் வாய்மொழி செய்திகள் நாட்டுப்புறவியல். வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் வாய்மொழி செய்திகள் நாட்டுப்புறவியல்.
கங்கை சமவெளியில் இரண்டாம் நகரமயமாக்கலுக்கு வழிவகுத்தது இரும்பு உபயோகம் மற்றும் நாணய பயன்பாடு. கங்கை சமவெளியில் இரண்டாம் நகரமயமாக்கலுக்கு வழிவகுத்தது இரும்பு உபயோகம் மற்றும் நாணய பயன்பாடு. நாணயங்களை பற்றி படிப்பது நாணயவியல். வரலாற்றை எழுத ஆதாரமாக பயன்படும் சான்றுகளில் மிக முக்கியமானது இலக்கியங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள். கூற்று: வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிய அகழாய்வு முக்கியமானது. இக்காலத்தில் எழுதப்பட்ட பதிவுகள் இல்லாததால் கற்கருவிகள் மற்றும் புதைப்படிவங்கள் மட்டுமே ஆதாரமாக உள்ளன. கூற்று மற்றும் காரணம் சரி, இரண்டும் கூற்றுக்கான சரியான விளக்கம். மத சார்புள்ள இலக்கியம். மத சார்புள்ள இலக்கியம் பார்த்தீங்கன்னா தேவாரம். மத சார்பற்ற இலக்கியம் திருக்குறள். நாணயவியல் நாணயங்களை பற்றிய படிப்பு. 82. தவறான இணையை கண்டுபிடி. கல்வெட்டியல் கல்வெட்டுகளை பற்றிய படிப்பு. மானிடவியல் விலங்குகளை பற்றிய படிப்பு. நாணயவியல் நாணயங்களை பற்றிய படிப்பு. மானிடவியல் மானிடவியலை பற்றிய படிப்பு தான் அது. அப்ப அது மட்டும்தான் தப்பா இருக்கு. மானிடவியல்னா மனிதர்களை பற்றி படிப்பது. பின்வருவனவற்றில் மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. இப்போ அரண்மனை, கோவில் ஓவியங்கள், பாறை எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஆனா பாறை ஓவியங்கள் மட்டும்தான் வேறுபட்டு இருக்கு. ஏன்னா மற்ற அனைத்துமே பெரும்பாலும் நினைவு சின்னங்கள் அப்படிங்கிற பிரிவுல வரும். பாறை ஓவியங்கள், கோவில், கோட்டை இது எல்லாமே நினைவு சின்னங்கள். ஓகேங்களா? சரி, பாறை கிடையாது. அரண்மனை, கோவில், கோட்டை இதெல்லாமே நினைவு சின்னங்கள். பாறை மட்டும்தான் வித்தியாசமா இருக்கு. வரலாற்றை எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிப்பர்? 3. அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம், தொல் வரலாற்று காலம், வரலாற்று காலம். அசோகரின் எந்த குறிப்புகள் சாஞ்சி ஸ்தூபியில் காணப்படுகின்றன? அசோகருடைய குறிப்புகள் தான் சாஞ்சி ஸ்தூபியில காணப்படுது. எழுதப்பட்ட பதிவுகள் உள்ள காலத்தின் பெயர் வரலாற்று காலம். வரலாற்று ஆய்வுக்கு உதவும் வாய்மொழி செய்திகளில் 2 உதாரணங்கள் பாடல் மற்றும் நாட்டுப்புற கதைகள். வரலாற்றில் முதன் முறையாக விலங்குகளுக்கு மருத்துவமனைகள் கட்டிய அரசர் பேரரசர் அசோகர். இவர் தான் மொத மொத விலங்குகளுக்கு மருத்துவமனையை கட்டினாரு. அசோகர் புத்த மதத்தை தழுவிய பிறகு அவர் எதை கடைபிடிக்க தொடங்கினார்? அகிம்சையையும் தர்மத்தையும் கடைபிடிக்க தொடங்கினாரு. ஏன்னா உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு அந்த கலிங்க போர்ல வந்து அவர் முடிவு செஞ்சாரு. மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா என்ற நூல் எந்த பேரரசை பற்றிய தகவல்களை வழங்குகிறது? மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா நூல் பாத்தீங்கன்னா மௌரிய பேரரசை பத்தி சொல்லுது. மே மே மௌ மௌ மே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இண்டிகா.
ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லின் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஓகேங்களா? ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லின் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். அசோகர் பற்றி நாம் அறிந்து கொள்ள அவரது சாசனங்கள் எவற்றில் பொறிக்கப்பட்டன? அவருடைய சாசனங்கள் பாறைகள் மற்றும் தூண்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. கிமு 1000 முதல் கிமு 901 வரையிலான காலம் எந்த நூற்றாண்டை குறிக்கும்? 10ஆம் நூற்றாண்டை குறிக்கும். 1000த்துல இருந்து 900 வரைக்கும் இருக்கிறது. அசோகர் நிறுவிய ஸ்தூபிகள் மற்றும் கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்து பிராமி எழுத்து. அசோகருடைய பெருமைகளை வெளிநாட்டவர்களுக்கு தெரியப்படுத்தியவர் சார்லஸ் ஆலன். அசோகர் தனது தூதுவர்களை எந்த மதத்தை பரப்புவதற்காக ஆசியா முழுவதும் அனுப்பினார்? பௌத்த மதம். அசோகர் தன்னுடைய தூதுவர்களை எந்த மதத்தை பரப்புவதற்காக அனுப்பினாரு? பௌத்த மதம். அசோகர் பற்றி எழுதப்பட்ட நூல்கள் மூலம் வரலாற்றில் ஓர் இழந்த சங்கிலி கண்டுபிடிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அது வரைக்கும் புராணங்களை மட்டுமே இருந்த அசோகருடைய இருப்பு கல்வெட்டுகள் மூலமா திரும்பவும் நிரூபிக்கப்பட்டதால. இது ஆல்ரெடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கேள்வி. மத சார்புள்ள இலக்கிய நூல்களில் ஒன்றான 4000 திவ்ய பிரபந்தத்தை எழுதியவர் 12 ஆழ்வார்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை எழுதினது 12 ஆழ்வார்கள். வரலாற்று ஆய்வுக்கு உதவும் நினைவு சின்னங்களில் 2 அரண்மனை கோவில்கள். நாணயங்கள், மண்பாண்டங்கள், கற்கருவிகள் ஆகியவை எந்த ஆதாரத்தின் கீழ் வருது? தொல்பொருள் ஆதாரத்துக்கு கீழே வருது. இல்ல ஏதோ ஒரு 1-2 வினாக்கள் மட்டும் திரும்ப வந்திருக்கு, அது பாத்துக்கோங்க. எல்லாமே வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். 100 கொஸ்டின் இதோட கம்ப்ளீட் ஆகுது இந்த லெசன்ல. இதே போல அடுத்த லெசன்ல இன்னுமே வந்து விளக்கம் பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வரி வினாவிடைகள் உட்பட எல்லாத்தையுமே பார்க்கலாம். இதே போல வேற என்ன சப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காம comment பண்ணுங்க. போட்ட சப்ஜெக்ட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதையும் சொல்லுங்க. ஏதாவது தவறுதலா விடுபட்டு இருந்தது அப்படின்னா நம்ம அதையும் சரி பண்ணிக்கலாம். Thank you.